ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. இன்றைய முக்கிய செய்தி, இன்னும் டோக்கன் வரவில்லையா? உங்களுக்கும் பொங்கல் பரிசு, தமிழ்நாடு அரசு சொன்ன குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். டோக்கன் பெறாதவர்களுக்கு இன்றைய தினம் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட உள்ளது. தமிழ்நாடு மக்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ration கடைகளில் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாளை பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் பொங்கல் பரிசு தொகுப்பு கட்டுப்பாடுகளுடன் அறிவிக்கப்பட்ட நேரத்தில் ஆயிரம் குடும்ப அட்டைதாரர்களை கொண்ட ஒவ்வொரு ration கடைகளிலும் சுமார் நானூறு முதல் ஐநூறு அட்டைதாரர்களுக்கு மட்டுமே பரிசு தொகுப்புக்கான டோக்கன்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு பரிசு தொகுப்பு புதன்கிழமை முதல் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி டோக்கன் பெறாத அரிசி அட்டைதாரர்களுக்கும் பரிசு தொகுப்பு இன்று முதல் வழங்கப்பட உள்ளது. மேலும் இது குறித்து இரண்டு நாட்களுக்கு முன்பே அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருந்தது. அதில் அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி டோக்கன் பெறாத அரிசி அட்டைதாரர்களுக்கும் பரிசு தொகுப்பும் வழங்கப்பட உள்ளது. அந்த வகையில் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் தங்களுக்குரிய ration கடைகளுக்கு சென்று ரூபாய் ஆயிரம் ரொக்கம் தொகையுடன் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படியே இன்றைய தினம் ரொக்க தொகையுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு பெற்றுக்கொள்ள பொதுமக்கள் தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் டோக்கன் பெறாதவர்களுக்கு இன்றைய தினம் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட உள்ளது. தமிழ்நாடு மக்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ration கடைகளில் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாளை மறுநாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.